ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. கல்யாண விருந்துகளில் செய்யக்கூடிய காசி அல்வா வீட்டில் கரெக்டான பக்குவத்தில் எப்படி டேஸ்ட்டாக ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். காசி அல்வா வெள்ளை பூசணிக்காயில் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி 1.5 கிலோ அளவு இருக்க வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பூசணிக்காயை பாதியாக கட் பண்ணிவிட்டு 8 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே இருக்க விதை பகுதிகளையும் தோலையும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பீஸாக கட் பண்ணதும் இந்த மாதிரி உள்ளே இருக்க விதை பகுதிகளை எடுத்துடலாம். அடுத்து பீலரை யூஸ் பண்ணி தோலை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா பீசஸும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவியில் சின்ன சைஸும் இல்லாமல் பெரிய சைஸ் ஹோலும் இல்லாமல் மீடியம் சைஸ் ஹோலில் பூசணிக்காயை துருவி எடுத்துக்கலாம். எல்லா பூசணிக்காவையுமே துருவி எடுத்தாச்சு. இனி துருவி எடுத்த பூசணிக்காய் எவ்வளோ அளவு இருக்குங்கிறத ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். தண்ணியோடையே அளந்து எடுத்துக்கலாம். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியில் தான் பூசணிக்காய் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியோட மொத்தமாக 4 கப் அளவு கிடச்சிருக்கு. இந்த பேனை அப்படியே அடுப்பில் வச்சு அல்வா பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த தண்ணியிலேயே பூசணிக்காய் வெந்து வந்துடும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம், மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரமாக மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பூசணிக்காய் நல்லா வேகட்டும். இந்த கேப்பில் நாம் முந்திரியை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் 10 முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். முந்திரி பொன்னிறமாக ஃப்ரை ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பூசணிக்காயில் தண்ணி நல்லா வற்றி வெந்து வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். 4 கப் அளவு பூசணி துருவல் இருந்துச்சு. இதுக்கு நான் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் 1 கிலோவுக்கு 1/4 கிலோ அளவு சர்க்கரை சேர்க்கணும். இது கரெக்டான அளவு. 4 கப்பு பூசணி துருவலுக்கு அரை கப்புலேருந்து 1 கப்பு வரைக்குமே சர்க்கரை அளவு சேர்க்கலாம்.
கலருக்காக கலர் பவுடர் லைட்டாக சேர்த்துக்கிறேன். கலர் பவுடருக்கு பதிலாக குங்குமப்பூவும் சேர்த்தலாம், அதுவும் நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையெடுக்காமல் கிளறி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியை நெய்யோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பேன்லேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கல்யாண விருந்துகளில் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த காசி அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 1 மந்த் வரைக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டான இந்த காசி அல்வாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.